அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நாம பார்க்க போறது அரண்மனை, பணம், அதிகாரம் இவை எல்லாமே இருந்தும் அவங்களுடைய இதயம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிட்ட மட்டுமே இருந்துச்சு. அவங்க யார் தெரியுமா? அவங்க தான் Asiya alaihas-salam அவர்கள். ஃபிர்அவுனின் மனைவியான Asiya alaihas-salam அவர்களோட ஸ்டோரியை நாம பார்க்க போறோம். Asiya alaihas-salam அவர்கள் ஃபிர்அவுனின் மனைவி. அந்த காலத்துல அதிக கொடூர அரசன் யாருன்னு கேட்டா ஒரே ஒருத்தர் தான், அவன்தான் ஃபிர்அவுன். ஆனா அவனோட மனைவி மட்டும் அவன மாதிரி இல்ல. அவங்க மனசு ரொம்ப மென்மையானது, அநியாயத்தை பார்த்தா தாங்க முடியாத மனசு. ஒரு நாள் நைல் நதியில ஒரு பெட்டி மிதந்து வந்தது. அதை திறந்து பாக்குறப்ப ஒரு அழகான குழந்தை. அந்த நொடியே Asiya alaihas-salam அவர்களுடைய மனசு உருகி போயிடுச்சு. ஃபிரௌன் கிட்ட போய் சொன்னாங்க, இவன் என்னுடைய கண் குளிர்ச்சி, இவனை கொல்லாதீங்க அப்படின்ட்டு. அந்த ஒரு வார்த்தை தான் நபி மூசா alaihas-salam அவர்களோட உயிரை காப்பாத்தினது. அரண்மனையில இருந்தாலும் Asiya alaihas-salam அவர்கள் மனசுக்குள்ள ஈமான் மெதுவா வளர்ந்துகிட்டே இருந்துச்சு. மூசா alaihas-salam கொண்டு வந்த தௌஹீத் செய்தி அவங்க இதயத்துல ஒளி மாதிரி பதிஞ்சு போச்சு. ரகசியமா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நம்ப ஆரம்பிச்சாங்க, ஃபிரௌனுக்கு தெரியாம. ஒரு நாள் ஃபிரௌனுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு. நீ மூசாவை நம்புறியா அப்படின்னு மனைவியை பார்த்து கேட்கிறாங்க. அப்போ Asiya alaihas-salam அவங்க ஒரு நொடி கூட தயங்காம ஆமாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சரியான சித்திரவதை, வலி, துன்பம். ஆனா அவங்க வாயில இருந்து வந்தது ஒரே வார்த்தை தான், என் ரப்பு அல்லாஹ் ஒருவனே அப்படிங்கிற வார்த்தை மட்டும்தான். சித்திரவதையின் உச்சத்துல இருந்தப்போ Asiya alaihas-salam அவங்க ஒரு அழகான துஆவை கேட்டாங்க. யா ரப்பி, உன்னிடத்தில் சொர்க்கத்தில் ஒரு வீட்டை எனக்காக கட்டித்தா என்று. அந்த துஆ தான் குர்ஆன்ல பதிவு செய்யப்பட்டு இருக்கு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த துஆவை ஏற்றுக்கொண்டு அவங்களுக்கு சுவர்க்கத்தை காட்டினான். அந்த நொடியே அவங்க முகத்துல ஒரு சிரிப்பு. உடல்ல வலி இருந்தாலும் இதயத்துல சந்தோஷம். ஏன் தெரியுமா? அவங்க தான் சொர்க்கத்தை பார்த்துட்டாங்களே. அரண்மனை போச்சு, ஆனால் சொர்க்கம் கிடைச்சிருச்சு. அன்பிற்கினிய சகோதரிகளே, Asiya alaihas-salam அவங்க கிட்ட இருந்து நாம என்ன கத்துக்கிடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கணவர் கெட்டவனா இருந்தாலும் சூழ்நிலை மோசமா இருந்தாலும் ஈமான மட்டும் நாம விட்டுவிடவே கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்க நிலைமையை விட உங்களுடைய ஈமானத்தான் பாக்குறான். யா அல்லாஹ், Asiya alaihas-salam அவங்கள போல எங்களுக்கும் உறுதியான ஈமானை தந்தருள்வாயாக. சோதனை வந்தாலும் உன்னை விடாமல் நாங்கள் தொழுது வருவதற்கு நீ கிருபை செய்வாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.